வணக்கம் நண்பர்களே. தெய்வீக சக்தி வாய்ந்த தூபப்பொடியை பற்றி சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதில் மொதல் வந்து கெட்ட சக்திகள் நீங்குவதற்குண்டான தூபப்பொடி சொல்லுவோம். ஏன்னா கெட்டது நீங்கினா தான் நல்லது வரும். ஒரு வீடு வந்து பெயிண்ட் அடிக்கிறது முன்னாடி என்ன செய்யணும்னா மொதல் அந்த ஒற்றையெல்லாம் அடிக்கணும். ஒற்றை அடிக்காமல் பெயிண்ட் அடித்து பிரயோஜனம் இல்லை. ஜாதகம் பார்க்குறது கூட அப்படி தான். துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம்பாங்க. மொதல் கெட்டதை பாரு, இந்த ஜாதகத்தில் உள்ள கெட்டதெல்லாம் மொதல் பாரு. கெட்டதெல்லாம் நீ பார்த்துட்டு அதை நீக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு நல்ல விஷயத்தை பாரு, அதை வளர்க்கறத வழி சொல்லுவாங்க. நான் அதனால தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தனுமே இந்த ஜாதகத்தில் என்னென்ன கெட்ட விஷயங்கள் இருக்குதான் மொதல் பார்ப்பேன். அப்புறம் தான் அந்த கெட்டதை நீக்கினா தான் நல்லது வளரும். கெட்டதை நீக்காமல் நல்லது வளர்க்குறது முடியவே முடியாது. ஒரு விவசாயி பூச்சி மருந்து அடிச்சுட்டு தான் அப்புறம் தான் உரம் போடணும். நிறைய பூச்சி அடிச்சிருக்க செடியில் போய்ட்டு உரம் போட்டாக்க செடி வளரும், பூச்சி நல்லா தெம்பாக சாப்பிடும், அது சரியாக வராது. அதனால தான் இந்த எதிர்மறை சக்திகளை விளக்குவது எப்படி, கெட்ட சக்திகளை நீக்கிறது எப்படி, கந்திருஷ்டியை போக்குறது எப்படி அப்படின்றதுக்கு சில சக்தி வாய்ந்த மூலிகைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒரு கிரகத்துடைய சத்து இருக்குது, ஆற்றல் இருக்குது. அதை நம்ம நெருப்பில் இடும் பொழுது அந்த சக்தி வெளிப்படுது. அந்த வெளிப்பட்டு அந்த இடத்தையும் பரிசுத்தப்படுத்துது. அதை சுவாசிக்கிற நபர்களுக்கும் மூச்சு காற்று மூலியமாக உள்ளே போய் பிராண ஆற்றலோடு கலந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்கள் அதுவே காரியப்பட்டு அதுக்குண்டான நன்மையும் அல்லது தீமையும் செய்யுது. இதன் அடிப்படையில் தான் ஓமம் வளர்க்குறதெல்லாம். இப்போ ஓமம் வளர்க்கும் போது என்ன செய்வாங்க, ஒரு குறிப்பிட்ட மூலிகை சமயத்தை எடுத்து நெய்யில் நினச்சி மந்திரம் சொல்லி போடுவாங்க. அது அக்னியில் சிதைக்கப்பட்டு எரிக்கப்பட்டு அதோடைய கதிர்வீச்சு வெளிப்பட்டு அந்த மந்திர சித்தி உண்டாகும். அதோடைய திரிப்பு தான் இது. இதுக்கு மொதல் வந்து 11 பொருள் சொல்கிறோம். தேவையான பொருள் வந்து வெள்ளை குங்குளியம். இந்த வெள்ளை குங்குளியங்கிறது வந்து குங்குளியம் மாதிரியே இருக்கும், வெள்ளையாக இருக்கும், பிசுனு மாதிரி இருக்கும். இது ஒரு மரத்துடைய பிசுனு, குங்குளிய மரத்துலேருந்து எடுக்கிறது. கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா எட்டுக்காயம்மன் கோயில்கிட்டலாம் அந்த மரமெல்லாம் இருக்கும். இந்த வெள்ளை குங்குளியம் வந்து துஷ்ட சக்திகளை விளக்கறதுலையும் கந்திருஷ்டி நீக்கிறதுலையும் முதன்மையானது. அடுத்து வலம்புரி காய். நம்ம அந்த பைத்தங்காய் இருக்குது பார்த்தீங்களா, பைத்தங்காய் மாதிரி இருக்கும் வலம்புரிக்காய். நாட்டு மருந்து கடை கிடைக்கும். இப்படி சுருள் மாதிரி சுற்றி இருக்கும். இந்த வலம்புரிக்காயோடைய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, துர்தேவதைகள், பூதகணங்கள், பிரேத கணங்கள், பிசாசு கணங்கள் எல்லாம் விரட்டக்கூடிய சக்தி இதுக்கு வந்துருக்கு.
இதில் வந்து வலம்புரி இடம்புரின்னு ரெண்டு இருக்குது. வலம்புரியை பார்த்து வாங்கிக்கிங்க. அடுத்து கோஷ்டம், இதுவும் நாட்டு மருந்து கடை கிடைக்கும். இந்த கோஷ்டம் வந்து நவகிரக தோஷங்களை விளக்க வல்லது. அடுத்து வெண்கடுகு. இந்த வெண்கடுகு வந்து எதிர்ப்பு சக்தி பெருக்கும், கண் திருஷ்டி விலகும், உடம்புல வந்து ஒரு விதமான உற்சாகத்தை தூண்டும், வீரபத்திரருக்கு உகந்த ஒரு பொருள் இது. அடுத்து நாய்க்கடுகு. இந்த நாய்க்கடுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, கிராமப்புறங்களில் வேலை செடின்னு பார்த்துருப்பீங்க. வேலை செடி அதில் வந்து 3 வகை இருக்குது. வெள் வேலை, மஞ்சள் வேலை, முக்கா வேலைன்னு. அதில் அந்த மஞ்சள் பூ பூக்கிறது தான் மஞ்சள் வேலை. உளுந்தங்காய் மாதிரி நல்லா நீட்டில் இருக்கும், பைத்தங்காய் மாதிரியே இருக்கும். அதை உரிச்சோம்னா உள்ள கடுகு மாதிரி ஒரு பயிர் மாதிரி ஒரு சின்ன சின்னதாக விதை இருக்கும். அதுக்கு பேர் தான் நாய்க்கடுகு. சித்த வைத்தியத்தில் இந்த நாய்க்கடுகு வந்து இந்த சுவாச பிரச்சனைக்கு லேகியமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மூலிகை. இந்த நாய்க்கடுகு இதில் கலந்துக்கணும். இதுவும் நாட்டு மருந்துகளில் வாங்கிக்கலாம். இந்த நாய்க்கடுகு வந்து பிரயோகத்தினால என்ன பிரயோஜனம்னா, துரோகிகள் ஒடுங்குவார்கள். நண்பர்களாக இருந்து துரோகம் செய்வாங்க சில பேர். அவங்களுக்கு இந்த மூலிகை பிரயோகத்தினால அவங்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுக்கும். அடுத்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வேப்பம்பட்டை. அன்னை ஆதிசக்திக்கு உகந்த மூலிகை வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தில் பட்டை ஏவல், சூனியம், பிரேத கோளாறு நீங்கும். இந்த எங்கே புகைக்கிறதோ அங்கே கிருமிகள் இருக்காது, ஒரு ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து மரம் மஞ்சள். மஞ்சள்லேயே மரம் மஞ்சள்னு ஒன்று இருக்குது, அந்த தூள் வாங்கிக்கலாம். அடுத்து கஸ்தூரி மஞ்சள், நல்லா வாசனை நிரம்பியது, மனசு நல்லா உற்சாகம் கொடுக்கக்கூடியது, எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய வலிமை உடையது. அதுக்கு பிறகு கறி மஞ்சள். இந்த கறி மஞ்சள்னால் கருப்பு மஞ்சள் அல்ல, கறி மஞ்சள்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் கறி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள், மரம் மஞ்சள், கறி மஞ்சள், இது மூணு சேர்ந்தால் திரிமஞ்சள்னு சொல்லுவாங்க சித்த வைத்தியத்தில். இது மூணுமே பார்த்திங்கன்னா மங்களத்தை உண்டு பண்ணக்கூடியது, தெய்வீக சக்தியை ஈர்க்கக்கூடியது, கிருமி நாசப்படுத்தக்கூடியது, தூய வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது. இதை சுவாசிக்கிறவங்களுக்கு உடம்புல மனசுலலாம் ஒரு விதமான உற்சாகமும் ஊக்கம் பிறக்கும். அதோட சளியை விரட்டும். சளி யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? சனீஸ்வரன் கட்டுப்பாட்டில் இருக்குது. மந்தத்தனம் விலகும், ஞாபக சக்தி மேம்படும், மூளை நல்லா ஆக்டிவாக இருக்கும், சுறுசுறுப்பு உண்டாகும். கடைசியாக மருதாணி விதை. நல்லா புரிஞ்சுங்க, மருதாணி விதை வந்து தீய சக்தியில் விளக்கும், மருதாணி இலை நல்ல சக்திகளை கூப்பிடும். இப்போ நம்ம எதுக்கு இந்த பிரயோகம் பண்ணுறோம்? கெட்டதை விளக்கம் இல்லையா? அதனால் மருதாணி விதையை தான் இதுக்கு பிரயோகிக்கணும். மொத்தம் 11 பொருள். வெள்ளை குங்குளியம், வலம்புரிக்காய், கோஷ்டம், வெண்கடுகு, நாய்க்கடுகு, வேப்பம்பட்டை, கஸ்தூரி மஞ்சள், மரமஞ்சள், கரிமஞ்சள், சாம்பிராணி.
மருதாணி விதை, இந்த 11 பொடி. இதை 11ஐயும் சாம்பிராணி மட்டும் 200 கிராம் சேர்த்துங்க. மீதி எல்லாமே ஒரு 100 100 ஒரு அளவுக்கு தான் சொன்னேன். சாம்பிராணி 2 பங்கு சேர்த்துக்கணும், மற்றதெல்லாம் ஒரு ஒரு பங்கு. இது ரொம்ப வாசமாக கம்ம கம்மலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கும் இந்த புகை. இதை நல்லா கனகன நெருப்படுப்பு உருவாக்கி சாம்பிராணி கண்ண நெருப்பு உண்டாக்கி கறியில் இதை போடணும். இதை எப்போ பிரயோகிக்கணும்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும், தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும், அமாவாசை ராத்திரி அன்னைக்கும் ஒரு சாயங்காலம் ஒரு சரியாக ஒரு 7 மணியை போல் வீட்டில் இந்த தூபம் போடலாம். தொழில் ஸ்தாபனமாக இருந்தால் கடை சாத்த நேரத்தில் தான் தூபம் போடணும். இந்த தூபம் போடும் பொழுது ஒரு மணியை நல்லா அடித்து தூபம் போடணும். இதை வந்து சிவபெருமானை வழிபடக்கூடிய சிவபக்தர்களாக இருந்தால், அதாவது சிவகோத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால், அல்லது சிவபெருமான இஷ்ட தெய்வமாக உபாசிகளாக இருந்தால் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய. இது வந்து ஒரு தமிழ் பாரம்பரிய மந்திரம். கிராமப்புறங்கள்லாம் பார்த்திங்கன்னா விபூதி பிடிக்கிறதுக்கு, ஒரு வேப்பல் அடிக்கிறதுக்கு, ஆடு மாடுகள் மந்திரிக்கெல்லாம் ஆன்மீகவாதிகள் இந்த மந்திரம் சொல்லி தான் படிப்பாங்க. ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய. நல்லா உக்ரமாக சொல்லணும். ஓம் காளி ஓம் பிடாரி ஓம் நம சிவாய என்று உக்ரமாக சொல்லி நல்லா மணி அடித்து தூபம் போடணும். இந்த தூபம் வந்து போட்டுட்டு அந்த கதவை சாத்திட்டோம்னா அந்த புகை வந்து உள்ளே நிற்கும். அந்த கெட்ட சக்தி பூரா நசிக்கப்பட்டு அந்த இடம் தீய சக்திகள்லாம் விலகி ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நேர்மறை சக்திகள் பெருகும். அடுத்து நல்ல சக்தியை வீட்டுக்கு வரவழைக்க, லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக்க, செல்வ வளத்தை பெருக்க ஒரு தூபப்பொடி இருக்குது. அதையும் பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.